அடுத்த போட்டி செய்தி பட போட்டி, அதாவது மதர் மேரி டாக்குமெண்ட்ரி காம்படிஷன், மாதாவை பற்றிய செய்தி பட போட்டி. என்ன செய்தியை நீங்கள் சொல்லணும்? தலைப்புகள் என்னன்னா, மாதாவை பற்றிய விசுவாச சத்தியங்கள், இது ஒரு தலைப்பில் இருக்கும். பழைய ஏற்பாட்டில் மாதா, இது ஒரு தலைப்பு. மாதாவின் காட்சிகள், இது ஒரு தலைப்பு. மாதாவின் புதுமைகள். இந்த தலைப்புகளில் உங்களுடைய படைப்புகள் செய்தி படமாக இருக்கணும். இப்போ நம்ம பழைய காலத்துலாம் சினிமாவுக்கு போனோம்னா படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி ஃபில்ம்னு ஓட்டுவாங்க. ஷார்ட்டாக இருக்கும், செய்தியை அது சொல்லும், நாட்டு நடப்பை. அந்த மாதிரி இப்போ நீங்கள் கேட்ட இந்த மாதா பற்றிய தலைப்புகளை செய்தி படமாக நீங்கள் தயாரிக்கணும். அதோடைய கால அளவு பார்த்தீங்கன்னா 8 நிமிஷம் இருக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த தலைப்புகள் ஒட்டி நீங்கள் படப்பிடிப்பு நடத்தணும். தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுடைய செய்தி படம் இருக்கலாம், டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். இதோடைய வீடியோ இப்படி ஏற்கனவே சொன்ன மாதிரி குறுக்கு வாட்டத்தில் இருக்கணும், நெடுக்கு வாட்டத்தில் இருக்கக்கூடாது. செல்ஃபோனில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த போட்டியில் யார் வேணாலும் கலந்துக்கலாம், வயது வரம்பு கிடையாது. இந்த செய்தி படம் எப்படி இருக்கணும்னா, நீங்கள் இதுக்காக ஃபோட்டோக்களை யூஸ் பண்ணிக்கலாம், மாதா சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்களை யூஸ் பண்ணிக்கலாம். அதோடைய பேக்ரவுண்டில் உங்களுடைய குரலையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க படமாக எடுத்து அனுப்பணுன்ற தேவையில்லை. படமாகவும் இருக்கலாம், ஃபோட்டோக்களையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வாய்ஸ், உங்களுடைய குரலையும் நீங்கள் செய்தியாக விளக்கியும் நீங்கள் சொல்லலாம். இப்படி இருக்கிறது தான் இந்த டாக்குமெண்ட்ரி படத்துடைய கருத்து. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள் உங்களுடைய படைப்பு வந்து சேரணும். நீங்கள் உருவாக்கிய அந்த டாக்குமெண்ட்ரி வீடியோவை DOC அல்லது மதர் மேரி டாக்குமெண்ட்ரி காம்படிஷன் அப்படின்னு டைப் செஞ்சு உங்களுடைய பேர், உங்களுடைய தொலைபேசி, உங்களுடைய முகவரி எல்லா விவரத்தையும் 7708202633 என்ற எண்ணிற்கு டெலிகிராம் ஆப் மூலம் தயவுசெய்து அனுப்பிச்சு வைங்க.